கேபேஜ் போட போகிறேன். ரெட் செரி டொமேட்டோ ஒரு இடத்துல வந்து பாதுகாப்பாக அதை வளர்ந்ததுக்கப்புறம் எது நல்லா ஸ்ட்ரென்த் இப்போ மூடி வச்சுருவோம். இதில் தான் நிறைய முளைச்சிருக்கு பார்த்தீங்களா? நட்டுட்டு இப்படி அழுத்தம் கொடுங்க. அந்த
உங்கள் வீட்டு தோட்டம் மற்றும் மாடி தோட்டத்திற்கு தேவையான தரமான நாட்டு விதைகள், உயிர் உரங்கள், வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, பஞ்சகவ்யம், மீனமிலம், குரோபேக், செம்மண், தரமான மண் கலவை, மண்புழு உரம் மற்றும் இதர பொருட்கள் எல்லாமே நம்மள்கிட்ட கிடைக்குங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் டீட்டெயில் எல்லாம் அனுப்பி வைக்கிறேன். பொருட்கள் பார்த்திங்கன்னா நம்ம கொரியர் மூலமாகவும் அனுப்பி வைப்போம், மேட்டூர் பார்சல் சர்வீஸ் மூலமாகவும் அனுப்பி வைப்போம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். சில விதைகள் வந்து போடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். சரி, அதை வீடியோவாக வந்து எடுத்து போடலாம் அப்படின்ட்டு தான் இந்த வீடியோ. என்னென்ன விதை வந்து நான் போட போகிறேன் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, காலிஃப்ளவர் போட போகிறேன். அப்புறம் வந்து கேபேஜ் கேபேஜ் போட போகிறேன். ரெட் செரி டொமேட்டோ போட போகிறேன். அப்புறம் பச்சை பாகற்காய், அப்புறம் கருப்பு கத்திரி நாற்று போடலான் இருக்கேன். அதுக்கப்புறம் முல்லாம்பழம் ஒரு பேக்கில் போட்டு பார்க்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இன்னைக்கு வந்து இந்த விதைகள் எல்லாம் வந்து போட போகிறோம். ஆல்ரெடி கத்திரிக்காய் நிறைய இருக்குது, இருந்தாலும் கருப்பு கத்திரிக்காய் வந்து செடி வந்து கொஞ்சம் பட்டு போகிற மாதிரி இருக்குது. சரி, அதனால நாற்று போட்டு ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா அந்த செடி வந்து காயிறப்ப வந்து இதை எடுத்து நட்டுக்கலாம் அப்படின்ட்டு கருப்பு கத்திரிக்காய் வந்து போடுறேன். இது என்ன வெள்ளரிக்காய் ஆல்ரெடி நிறைய போட்டிருக்கேன். குண்டு வெள்ளரி, பழம் வெள்ளரி, பிஞ்சு வெள்ளரி இப்போ தான் போட்டிருக்கேன். பழம் வெள்ளரி காய் வந்துருச்சு, பிஞ்சு வெள்ளரி இப்போ தான் முளைச்சி வந்திருக்குது. சரி, முல்லாம்பழமும் போட்டு வைக்கலாம். முல்லாம்பழம் எல்லா டைம்லேயுமே வந்து காய் வந்து காய்க்குது, அதனால தான் அதுவும் வந்து போட போகிறேன். செரி டொமேட்டோ வந்து போடலாம் இப்போ, அதனால தான் போடுறேன். அது வந்து காய் வந்து இனிமேல் காய்க்கும். இப்போ வந்து இந்த கேபேஜ், காலிஃப்ளவர் எல்லாம் வந்து இப்போ நாற்று போட்டோம்னா அது வந்து வளர்ந்து வர்றதுக்கு ஒரு மாதம் ஆகும். இப்போ வந்து செப்டம்பர் இல்லைங்களா, அக்டோபர் ஃபஸ்ட்டு வீக்கு வாக்கில் வந்து நம்ம க்ரோ பேக்ஸில் வந்து மாற்றி நடவு பண்ணலாம். ஏன்னா கிளைமேட்டு கொஞ்சம் மாறிடுச்சு, அதனால் போடலாம் அப்படின்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் எந்த சைஸ் பேக்கில் வந்து போட போகிறேன் அப்படின்ட்டு பார்ப்போம். சில விதைகள் நாற்று மாதிரி தான் போடணும், அதனால பாட்டு வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். எது எதுக்குன்னா கேபேஜுக்கு, காலிஃப்ளவருக்கு, அப்புறம் வந்து செரி டொமேட்டோவுக்கு, கத்திரிக்காவுக்கு. இது நாலு வந்து சின்ன விதைங்கிறனால நாற்று போட்டு எடுத்து வைக்கணும். அதுக்காக பாட்டில் மண் வந்து காலையிலேயே ரெடி பண்ணி வச்சுட்டேன். வீடியோ வந்து ஈவினிங் எடுக்கிறேன். காலையில் வந்து நாற்று போடுறதுக்கு வந்து கொஞ்சம் புது மண்ணாக இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் வந்து கொக்கோ பிட்டு, வெர்மி கம்போஸ்ட்டு, அதுலேயே பயோ மிக்சரு, நீம் பவு நீம் பவுட்ரு, செம்மண் இதெல்லாம் கலந்து ரெடி பண்ணுங்க. One is to one is to ஒன்று எப்பொழுதும் நம்ம செடிக்கு வைக்கிற மாதிரி நாற்றுக்கு ரெடி பண்ணிக்கிங்க, நல்லாயிருக்கும். அந்த மாதிரி காலையிலே ரெடி பண்ணி வச்சாச்சு. முதல்ல பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர். இந்த காலிஃப்ளவர், கேபேஜு, நூல்கோல் இதெல்லாம் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரியே தான் இருக்கும் விதைகள். அதே ப்ரொக்கோலி இது எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும்.
பாருங்க, இந்த விதை இப்படி தூவிக்கிங்க பாட்டில், இப்படி பரவலாக தூவி விட்டுட்டு கொக்கோபீட் பவுடர் பாருங்க, இந்த மாதிரி கொக்கோபீட் பவுடர் போட்டு மூடி விடுங்க. மண்ணு குழிலாம் போடல பாருங்க, அப்படியே மண்ணை சமமாக பரவி பர சமமாக இது பண்ணி விட்டு மேலே விதையை தூவி இப்படி கொக்கோபீட் பவுடர் போட்டு மூடி விட்டு தண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான். இப்படி தான் விதை விதை வந்து இந்த மாதிரி போடுங்க. இந்த மாதிரி விதை போட்டு இந்த கொக்கோபீட் பவுடர் போட்டு மூடி விட்டுட்டு தண்ணி மக்குலாம் வச்சு இப்படி எடுத்து கவுத்து ஊற்றிடாதீங்க, விதெல்லாம் மாறி போயிடும். பூவாளி வச்சு ஊற்றுங்க. பூவாளி இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு பாட்டில் எடுத்து அந்த மூடியில் இந்த மாதிரி ஓட்டை போட்டுக்குங்க. ஓட்டை போட்டுக்கிட்டு இந்த மாதிரி ஊற்றுங்க. பூவாளி இல்லாமல் கூட நிறைய பேர் தோட்டம் வச்சுருப்பீங்க. இப்போ கீரை விதை போட்டால் கூட இதே ஃபாலோ பண்ணுங்க. இதே மெத்தட் ஃபாலோ பண்ணி இதே மாதிரி தண்ணி ஊற்றுங்க. உங்களுக்கு கீரை விதை வந்து இடம் மாறி போகாது. அப்படி மக்லெல்லாம் ஊற்றும் போது என்னாகும், சல்லுன்னு எல்லாம் ஒரே இடத்துல போய் விதை வந்து போய் சேர்ந்துடும். அப்புறம் கொய கொய கொயன்னு ஒரே இடத்துலயே முளைச்சிருக்கும். கத்திரி, அப்புறம் பார்த்தீங்கன்னா செரி டொமேட்டோ எல்லாமே போட்டேன். போட்டுட்டு தண்ணியை விட்டுட்டு ஒரு இடத்துல வந்து பாதுகாப்பாக அதை வச்சிடணும். நாற்றை பாதுகாக்கிறது தான் கொஞ்சம் பெரிய விஷயமே. பாட்டு வந்து ஒரே மாதிரி எடுத்துக்கும் போது நம்ம பாட்டில் பேர் எழு பேர் எழுதிடுறது நல்லது. நம்ம என்னென்ன விதை போடுறோம் அப்படின்ட்டு பேர் எழுதி வச்சுக்கோங்க. விதெல்லாம் போட்டு முடிச்சாச்சுங்க இல்லையா? இதை வந்து பத்திரமா ஒரு இடத்துல வந்து வச்சு கோணி சாக்கு போட்டு மூடி வச்சிடணுங்க. நான் இப்படி செடிக்கு அடியில உள்ள வச்சிருவேன். உள்ள வச்சுட்டு இதுக்குன்ட்டு சின்ன சின்ன சாக்கெல்லாம் இருக்கும், அது போட்டு மூடி வச்சிருவேன். அவ்வளோதான். அது முளைச்சதுக்கு அப்புறம் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இங்கே பாருங்க, ஃபார்ம்ல நடவு பண்றதுக்காக இங்கே வந்து மர வெண்டையும் கஸ்தூரி வெண்டையும் ரெண்டு ரெண்டு கவர்ல போட்டு வச்சிருக்கேன். இன்னும் கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறம் கொண்டு போய் அங்கே நடவு பண்ணணும் மர வெண்டையும் கஸ்தூரி வெண்டையும். விதை வந்து நம்ம போட்டோம்னா அது முளைக்கிற வரைக்கும் முளைக்கிற வரைக்கும் கொஞ்சம் பாதுகாப்பாக வச்சிருங்க. மூடி போட்டு வச்சிருங்க. நம்ம மூடி போட்டு வைக்கும் போதும் பார்த்தீங்கன்னா அடியில் கேப் இருக்கணும். அது அந்த விதை முளைச்சி வர முடியாத அளவு நம்ம அதை அழுத்தம் கொடுத்து மூடிடக்கூடாது.
மேலாப்பில் தான் இருக்கணும், அடியில் கேப் இருக்கணும். அப்போ தான் அது முளைச்சி வரும். நான் போன வீடியோவில் காமிச்சிருந்தேன் இல்லைங்களா, பூனை வந்து ரொம்ப தொந்தரவு பண்ணுது, அதுக்காக மூடி வச்சிருக்கேன் அப்படின்ட்டு சொல்லி சொன்னேன் இல்லைங்களா. மூடி வச்சிருந்தது பார்த்தீங்கன்னா நான் வெண்டை விதெல்லாம் மோஸ்ட்லி மூட மூடவே மாட்டேன். ஆனால் பூனைக்காக தான் மூடி வச்சேன். மூடி வச்சனால முளைப்பு திறன் ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே இருந்தது. ஏன்னா நம்ம மூடி வைக்கும்போது வெயில் வந்து அதிகம் உள்ளே வந்து போகாது. மண்ணோட ஈரப்பதம் வந்து அப்படியே மெ மெயின்டைன் ஆகிட்டே இருக்கும், காயாமல் இருக்கும். ஈரப்பதம் இருந்துக்கிட்டே இருக்கும்போது விதை வந்து நல்லா சூப்பராகவே முளைச்சி வந்துடும். இங்கே பாருங்க எவ்வளோ அருமையாக முளைச்சிருக்கு பாருங்க. எல்லாம் நான் களைச்சி விட்டுட்டேன். இதுலலாம் பார்த்தீங்கன்னா நாலஞ்சு இருந்தது. சரி மூணு இலை தான் வந்துருச்சு அப்படின்ட்டு சொல்லி ரெண்டை மட்டும் விட்டுட்டு மிச்சம் இருந்ததெல்லாம் களைச்சி விட்டுட்டேன். இன்னும் கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறம் எது நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கோ ஒன்றை விட்டுட்டு ஒன்றை வந்து எடுத்துருவேன். இங்கே பாருங்க, இதுலேயும் மூணு இருக்குது, களைச்சி விடணும். இன்னும் கூட நிறைய இருந்தது. இதுலேயும் மூணு இருக்குது, கொஞ்சம் சாஞ்சிருக்கு, எல்லாம் நிமித்தி கட்டணும். குச்சி வச்சிருக்கேன். சரி இந்த தண்டுல கட்டினாலும் சாஞ்சிருது, இந்த இலையோட சேர்த்து கட்டினாதான் சாயாம இருக்கும். கட்டணும். களைச்சி விட்டுட்டேன். அதுலேயும் இதுலேயும் மூணு இருக்குது, ஒன்று மட்டும் விட்டுட்டு மச்சம் மிச்சம்லாம் எடுக்கணும். இன்னும் கொஞ்சம் வளரட்டும் அப்படின்னு இருக்கேன். இங்கே பாருங்க, இந்த ரெண்டு பேக்லேயும். அடுத்து வந்து நம்ம பாகற்காய் விதை போட்டுக்கலாம். பச்சை பாகற்காய். இந்த இடத்துக்கு வந்து ஒரு மூணு வெண்டைக்காய் செடி பழைய செடி நின்றுகிட்டு இருந்தது. பழைய செடியில எப்பயாவது ஒரு காய் ரெண்டு காய் இப்படி வந்துகிட்டு இருந்தது. சரி நம்ம தான் புதுசாக போட்டுட்டோமே அப்படின்ட்டு சொல்லி இந்த இடத்துக்கு இருந்ததை எடுத்துட்டு வாட்டர் கேன்ல இருந்தது, வாட்டர் can மண்ணெல்லாம் தூக்கி மேலே போட்டுட்டு இதெல்லாம் மேலே இருந்த மண் கொண்டாந்து வச்சு இதில் தான் உரம்லாம் கலந்து ரெடி பண்ணி வச்சிருக்கேன். மண்புழு உரம்லாம் கலந்து. இப்போ வந்து இதில் விதையை போட்டுக்கலாம், பாகற்காய் விதையை. பாகற்காய் விதை போடும்போது கொஞ்சம் மண்ணை கொஞ்சம் குழி பறிச்சுக்கலாம். மூணு விதை வந்து போடுறேன். அவ்வளோதான், போட்டாச்சு. தண்ணி விட்டுருவோம். ஏற்கனவே மண் ஈரமாக இருக்கிறனால அந்த விதைக்கிட்ட மட்டும் விட்டா போதும். இந்த பாகற்காய் விதை, பீர்க்கங்காய் விதை, அப்புறம் சொரக்காய், சிறகு அவரை இதெல்லாம் வந்து ஒரு நைட்டு ஊற வச்சுட்டு அடுத்த நாள் காலையில வந்து போடலாம். ஆனால் நான் ஊற வைக்கல. மண்ணை வந்து ஈரப்பதமாக வச்சுக்கிட்டே இருக்கணும். விதை ஊறி முளைச்சி வரத்துக்கு டைம் எடுக்கும். அதனால தான் ஒரு நைட் வந்து ஊற வச்சுட்டு போடணும். சரி பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு நான் ஊற வைக்கல, மறந்துட்டேன் காலையில ஊற வைக்கிறதுக்கு. அடுத்து வந்து முள்ளாம்பழம். முள்ளாம்பழத்துக்கு வந்து குழி வந்து போட வேண்டாம், அப்படியே தூவி விட்டு அப்படியே விதையை போட்டுடலாம். மேலே கொக்கோபீட் பவுடர் போட்டு மூடி விட்டுடலாம்.
பெரிய கொடிகள் எல்லாம் வளர்க்குறதுக்கு வந்து பதினஞ்சுக்கு பன்னெண்டு சைஸ் பேக் வந்து எடுத்துக்குங்க. இது வந்து அந்த சைஸ் தான். இது வந்து பன்னெண்டுக்கு பன்னெண்டு. சரி, பேக் வந்து இதான் இப்போதைக்கு ரெடியாக இருக்குன்ட்டு இதுலேயே வந்து போட்டுட்டேன். முடிஞ்ச அளவு பதினஞ்சுக்கு பன்னெண்டு வந்து எடுத்துக்கோங்க. கொடி வகைகள் வளர்க்குறதுக்கு ஒரு ஒரு கொடி தான் வளர்க்கணும் ஒவ்வொரு பேக்லேயும், அதுக்கு மேலே வளர் வளர்க்கக்கூடாது. விதை போட்டாச்சு இல்லைங்களா, இதை வந்து இப்போ மூடி வச்சிருவோம். காலையில தண்ணி விடுறப்ப மட்டும் திறந்து தண்ணி விட்டுட்டு இப்படி மூடி வச்சிடலாம். பூனையும் வந்து நோண்டாது. மழை பெஞ்சாலும் பார்த்தீங்கன்னா சட சட சடன்னு அடிச்சு விதை வந்து மேலே வராது, வெயில்லையும் மண்ணு காயாது. முளைக்கிற வரைக்கும் இந்த மாதிரி பாதுகாப்பாக வச்சுக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா முள்ளங்கி. முள்ளங்கி வந்து விதை போடலாம் அப்படின்ட்டு இருந்தேன். ஆனால் என்னன்னா ஏற்கனவே ஒரு பாட்டில் வந்து போட்டிருந்தேன். நான் எப்பொழுதுமே விதை ஒவ்வொரு குழியிலையும் நிறைய போடுவேன் இல்லைங்களா, நிறைய முளைச்சிருக்குது. சரி, முளைச்சதை பிடுங்கி நடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இப்போ கிளைமேட் நல்லா இருக்கனால நம்ம செடியை எடுத்து நட்டோம்னா வந்து பிடிச்சிக்கும். ஏன் விதை போட்டு அது முளைச்சி வர்ற வரைக்கும் டைம் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு மண்ணு மூடி வச்சிருக்கேன் பாருங்க, ரெடி பண்ணி. இங்க பாருங்க, இதுல தான் நிறைய முளைச்சிருக்கு பார்த்தீங்களா. இதை வந்து நம்ம பிடுங்கிக்கலாம். இப்போ மொத்தம் ஏழு செடி வந்து பிடுங்கி எடுக்க போறேங்க. ஏன்னா இப்போ வந்து நம்ம நட போகிற பேக்ல ஏழு முள்ளங்கி விட்டா போதும், அதுக்கு மேலே விடக்கூடாது. நம்ம செடி பிடுங்கும்போது பக்கத்தில் இருக்க செடியை பாதிக்காம பிடுங்கணும். பிடுங்கியாச்சு. இது வந்து பதினெட்டுக்கு ஆறு சைஸ் பேக். இந்த பேக் பேக் தெரியுதுங்களா வீடியோல? இந்த பேக் வந்து பதினெட்டுக்கு ஆறு சைஸ் பேகு. முடிஞ்ச அளவு முள்ளங்கி வளர்க்கறதுக்கு பதினெட்டுக்கு ஒன்பது எடுத்துக்கோங்க. பதினெட்டுங்கிறது அந்த டயாமீட்ரு, ஒன்பதுங்கிறது அந்த உயரம். ஒன்பது இன்ச்சு உயரம் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. என்கிட்ட மோஸ்ட்லி வந்து இந்த பதினெட்டுக்கு ஆறு ஸ்டார்டிங்லேயே நிறைய பேகு போட்டுட்டேன். அதனாலேயே முள்ளங்கி வந்து இதுலேயே வளர்த்துறது. இதில் வந்து ஒரு ஏழு முள்ளங்கி வந்து நடவு பண்ணலாம். நட்டுட்டு இப்படி அழுத்தம் கொடுங்க. அந்த வேர் வந்து காற்று போகக்கூடாது, ஆடக்கூடாது. மண்ணுக்கு மட்டும் அழுத்தம் கொடுங்க, தண்டு அடிபடாத மாதிரி. விதையா போடும்போது ஒவ்வொரு குழியிலையும் மூணு விதை நாலு விதை இப்படி போட்டுக்கிட்டோம்னா அது முளைச்சி வந்ததுக்கப்புறம் எந்த செடி திரட்சியாக இருக்கோ அந்த செடியை விட்டுட்டு மற்றதெல்லாம் பிடுங்கிடலாம்.
முள்ளங்கி எல்லாம் நட்டுட்டேன். நட்டதுக்கப்புறம் தண்ணி விட்டுருவோம் அதில். இந்த மாதிரி செடிகள் வந்து மாற்றி நடவு பண்ணும்போது மாலை நேரத்தில் நடவு பண்ணுங்க. நடவு பண்ணிட்டு அந்த தண்டு வந்து அடிபடாத மாதிரி மண்ணை மட்டும் ஒரு அழுத்தம் கொடுக்கணும். லூஸாக இருந்தது அப்படின்னா செடி வந்து ஆடி வேர் பிடிக்காது. அதனால மண்ணை வந்து கொஞ்சம் அழுத்தம் கொடுத்துக்கணும். இன்னைக்கு காலையிலேருந்து மழை வர்ற மாதிரியே இருக்கு. அதனாலதான் சரி இன்னைக்கு இதெல்லாம் செடியெல்லாம் மாற்றி நடவு பண்ணிடலாம் அப்படின்ட்டு நடவு பண்ணியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம மாடி தோட்டத்தில் விதை எப்படி போட்டோம், எந்தெந்த பாட்டில் போட்டோம் அப்படின்ட்டு சொல்லி வீடியோ பார்த்தீங்க. புதுசாக வர்றவங்க நிறைய பேர் கேட்குறீங்க, உங்கள் மாடி தோட்டத்தில் என்னென்ன வேலைகள் செய்கிறீங்களோ அதெல்லாம் வந்து ஒரு வீடியோவாக கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமே அப்படின்ட்டு சொல்லி கேட்டிருந்தீங்க. இன்னைக்கு கொஞ்சம் டைம் கிடைச்சனால சரி நம்ம விதை போடுறத ஒரு வீடியோ ஒன்று எடுத்து போட்டுடலாம் அப்படின்ட்டு சொல்லி வீடியோ வந்து எடுத்தாச்சு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோக்கள் பார்க்குறதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. Happy gardening.